நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை சத்தியவசன நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கின்றேன். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரோடும் ஏதோ ஒரு வழிகளில் ஒவ்வொரு நாளும் இடைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இன்றைய நாளிலும் உங்களோடு கூட கடவுள் இடைப்பட வேண்டும் என்று ஜெபத்தோடு கூட தேவனுடைய வார்த்தையிலிருந்து சில காரியங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நம்புகின்றேன். ஒரு நீண்ட நாட்களுக்கு முன்பாக அல்லது அரச சாம்ராஜ்யங்கள் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு ராஜா ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் ராஜாவாய் செயல்பட்டு கொண்டிருந்தான். இந்த ராஜா நீதியுள்ளவர், அன்புள்ளவர், நியாயம் செய்கிறவர், இரக்கம் காண்பிக்கிறவர் என்று சொல்லி மக்களாய் புகழப்பட்ட ஒரு ராஜாவாய் இருந்து கொண்டிருந்தார். ஆனால் இந்த ராஜ குடும்பத்தில் பிறந்த அவருடைய மகன் ஒரு நாள் செய்யக்கூடாத ஒரு குற்றத்தை செய்து விட்டவராகவும் அந்த குற்றத்துக்கான தண்டனை பல அடிகளாக அங்கே கொடுக்கப்பட வேணும் என்று ராஜாவினால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதொன்றாக இருந்தது. இப்பொழுது இந்த ராஜாவுக்கு பெரிதான ஒரு பிரச்சனை. அவர் ராஜாவாயிருக்கிறார், அதே நேரத்தில் ஒரு தகப்பனாய் தன்னுடைய மகனுக்கு இருக்கின்றார். ராஜாவாய் நீதி செய்யாவிட்டால் ஜனங்கள் அவருடைய ராஜ்யத்தை குறித்து அவதூறாய் பேச ஆரம்பித்து விடுவார்கள். அவர் தன் மகன் மேலே அன்பு காண்பிக்காவிட்டால் ஒரு தகப்பனாக அவரை குறித்து அன்பற்ற தகப்பன், இரக்கமற்ற தகப்பன், மன்னிக்கிறதற்கு கூட முடியாத தகப்பன் என்று இன்னும் ஒரு சாராரும் கதைப்பார்கள் என்று சொல்லி அவருடைய மனநிலையிலே அங்கே ஒரு பெரிய குழப்பத்தில் போய்கொண்டிருந்தது. அவர் ராஜாவாயும் செயல்பட வேண்டும், ஒரு நல்ல தகப்பனாயும் செயல்பட வேண்டும் என்ற பெரிய போராட்டத்தின் மத்தியிலே நின்று கொண்டிருந்தார். தீர்ப்பு வழங்க வேண்டிய நாளும் வந்துவிட்டது. அவர் என்ன செய்தார் என்றால், தீர்ப்பு வழங்குவதற்காய் தன் மகனையும் அங்கே இருந்த சாம்ராஜ்யத்தில் இருந்த மக்களையும் ஒன்றாய் கூட்டி வர சொல்லி அவர் சொன்னார், என்னுடைய மகன் தப்பு செய்து விட்டார், தவறு செய்து விட்டார், அவருக்குரிய தண்டனையை நான் கொடுக்க வேண்டும் ஒரு ராஜாவாக. அதே நேரத்தில் என்னுடைய மகன், நான் தகப்பனாக என் மகனுக்கு நான் மன்னிப்பையும் கொடுக்க வேண்டியவனாக, ரெண்டையும் செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலையிலே நான் நிற்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய கிரீடத்தையும் தன்னுடைய ராஜ வஸ்திரத்தையும் கலட்டி வைத்துவிட்டு மகன் நின்ற ஸ்தானத்தில் மகனை நிப்பாட்டாமல் அவரை எடுத்து மன்னிப்பு கொடுத்துவிட்டு அந்த ஸ்தானத்திலே போய் நின்று அடிகளை வேண்டுவதற்கு ஆயத்தமாய் அந்த இடத்தில் நின்றார்.
ஆம் பிரியமானவர்களே, இது எனக்கும் உங்களுக்கும் கடவுளுடைய இரக்கத்தையும் கடவுளுடைய நீதியையும் அங்கே வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறதல்லவா? நான் கடவுள், மனிதன் அல்ல. அவர் கடவுளாக இருக்கின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது அவரிடத்தில் ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது. ஒன்று நீதி, நியாயம், அங்கே தர்மம் என்ற காரியங்கள் இருக்கின்றது. அதே நேரத்தில் அதே கடவுளிடத்தில் அன்பு, இரக்கம், மன்னிப்பு போன்ற அதே நற்பண்புகள் மற்ற பக்கத்தில் காணப்படுகின்றவைகளாக இருக்கின்றது. ஆனால் ரெண்டையும் அவர் எவ்விதமாய் ஒன்றுக்கு ஒன்று முரண்படாமல் செயல்படுகிறார் என்பதைத்தான் வேதத்தில் நாங்கள் அழகாய் பல இடங்களிலே காணக்கூடியதாய் இருக்கின்றது. ஓசியா தீர்க்கதரிசியின் காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள், அங்கே இருந்த யூத ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் பல தவறுகளை செய்து ஆண்டவரை கடவுளை விட்டுவிட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் ஒரு ராஜாவாயும் ஒரு தகப்பனாயும் செயல்பட வேண்டிய கட்டத்தில் அவர் இருந்து கொண்டிருக்கிறதை அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது நாங்கள் காணலாம். அதே நேரத்தில் ஆண்டவர் நீதியை செய்து கொண்டிருக்கின்ற ஆண்டவராய் அங்கே ஓசியா புத்தகத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் அடுத்த பக்கத்தில் அவர் மன்னிப்பையும் இரக்கத்தையும் தயவையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு ஆண்டவராக அங்கே காணப்பட்டு கொண்டிருந்தார். இது எனக்கும் உங்களுக்கும் ஒரு பொருத்தமான செய்தியாக இருக்கிறது. கடவுள் எங்களுக்கு நீதியை செய்கின்ற நேரத்தில் அவருடைய அன்பும் இரக்கம் தயவும் மற்ற பகுதியில் எங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுகிறதா இருக்கிறது. உங்களுக்காக வேதத்தில் ஓசியா புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கின்றேன். ஓசியா பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். என் உக்கிர கோபத்தின்படியே செய்ய மாட்டேன், எப்ராயிமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன், ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாய் இருக்கின்றேன். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர், ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாய் வரேன். பாருங்கள், ஆண்டவர் நீதி செய்கிறவர், தவறுகளை திருத்துகிறவர், தவறுகளுக்கான தண்டனையை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிற அதே நேரத்தில் அவருடைய அன்பும் பாசமும் என்ன சொல்லுகிறது? நாங்கள் அவரிடத்தில் வருகின்ற பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? நான் உங்களை தண்டித்து அழித்து விட மாட்டேன், நான் மனுஷன் அல்ல, நான் தேவனாக இருக்கின்றேன். என்னுடைய இரக்கமும் நீதியும் அங்கே ஒன்றாக செயல்படுகின்றதை வெளிப்படுத்துகின்ற ஆண்டவராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அந்த பட்டணத்தை அந்த தேசத்தை நான் அழித்து விட மாட்டேன், என்னுடைய உக்கிர கோபத்திலே நான் செயல்பட மாட்டேன்.
சில வேளையில சொல்லுவோம், கடவுளுக்கு கோபம் வந்து விட்டது என்று சொல்லுவோம், கடவுள் எங்களை தண்டிக்கிறார் என்று சொல்லுகிறோம். ஆமாம் பிரியமானவர்களே, கடவுள் நீதி செய்கிற அதே நேரத்தில் அந்த நீதியின் மத்தியிலே அவருடைய கிருபை, கருணை, மன்னிப்பு எங்களிடத்திலே வெளிப்படுத்துகிறதை ஆண்டவர் உறுதி செய்கிறவராயிருக்கிறார். இன்னும் ஒரு இடத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சொன்னதை மனம் மாறுகிற தேவன் அல்ல, அவர் மனுஷன் அல்ல என்று சொல்லி தன்னை அடையாளப்படுத்துகிறார். மனுஷர் மாறினாலும் நான் மாற மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதுக்கு விட்டு திரும்புகிற தேவன் இல்லை என்பதை சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளையிலும் இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் வரட்டும். அவர் மனுஷன் அல்ல, தேவன் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த ராஜா ஒரு ராஜாவாகவும் ஒரு தகப்பனாயும் அந்த மகனுடைய வாழ்க்கையிலும் அந்த சாம்ராஜ்யத்திலும் செயல்பட்டது போல என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கடவுள் அவர் செயல்படுகின்ற ஆண்டவராயிருக்கின்றார். அவர் உங்கள் மேல் இரக்கத்தை வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். தீமைக்கு அல்ல, நன்மையை அவர் எங்கள் வாழ்க்கையிலே செய்வதற்கு அவர் துடிக்கின்ற ஆண்டவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்கள் போய்கொண்டிருந்தாலும் இந்த நாளிலும் கூட அந்த ஆண்டவர் பக்கமாக அவரிடத்தில் நீங்கள் சாய்வீர்கள் என்றால் அவருடைய கருணை இரக்கம் உங்கள் மேல் கடந்து வருவதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். சில வேளைகளில் எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள், ஏன் கடவுளும் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்கிறீர்களா? இல்லை, அவருடைய கருணை இரக்கம் நீங்கள் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்தில் அவர் அதை வெளிப்படுத்துவார் நிச்சயமாக. இது என்னுடைய வாழ்க்கையிலும் அநேகருடைய வாழ்க்கையிலும் அங்கே தேவன் காண்பித்திருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய அன்பு பெரிது. தன்னுடைய சொந்த குமாரனையே எங்களுக்காக, எங்களுடைய பாவங்களுக்காய், எங்களுடைய அக்கிரமங்களுக்காய், எங்களுடைய கொடுமைகளுக்காய் அவர் நீதி செய்யும் முகமாய் அவர் பலியாக கொடுத்த கடவுள் அவர் என்னையும் உங்களையும் ஒரு பொழுதும் உதாசீனப்படுத்தி விட மாட்டார். நிச்சயமாய் அவர் என்னையும் உங்களையும் சேர்த்துக் கொள்கிறவராயிருக்கிறார். ஆகவே ஒரு உற்சாகத்தை ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார். நான் உங்களை தள்ளி விட மாட்டேன், நான் உங்களை தண்டித்து விட மாட்டேன், என்னுடைய உக்கிர கோபத்தை நான் நிச்சயமாய் வெளிப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் இது நான் நேசிக்கின்ற பிள்ளை, நேசிக்கின்ற மகன் என்ற செய்தியை அவர் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலும் உங்களுடைய நம்பிக்கை அவர் மேலே வரட்டும். அவருடைய இரக்கம் உங்களை பின்தொடர்வதை இன்றைய நாளிலும் காண கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாராக.